ஸ்ட்ரென்த்தனாக இருக்கும். என்ன மீன் அது?
கேரை கேரை.
கேரையா? அது இந்த மீனா அது? மக்களே அந்த மீன் பாருங்க மக்களே, எவ்வளோ பெருசாக இருக்குது. நான் மீன் ரேட்டு தானே கேட்டேன், நான் தப்பாக ஏதாவது கேட்டேன் நான் உங்ககிட்ட? வேணாம், நான் வேற அக்கா கிட்ட வாங்கிக்கிறேன். க்ரௌடுமே வந்து நார்மலாக வர க்ரௌடா மாதிரி தான் இருக்குது. இந்த புரட்டாசிக்கு வர க்ரௌடு மாதிரிலாம் இல்லை.
இது 20 ஸ்டார்ட் பண்ணி 400 வரைக்கும் வரும் ப்ரோ.
ஒரு மீன் 400 கிலோ வரைக்கும்.
ஏமங்கலம்.
இந்த மீன் 1400 ரூபா. Hi friends, welcome back to Zameer bytes. Tamil பார்த்துருப்பீங்க, காசிமேடு மார்க்கெட்டு தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். ஆக்சுவலி இது வந்து புரட்டாசியோட ஃபஸ்ட் ஞாயிற்றுக்கிழமை. காசிமேடு மார்க்கெட் போனால் வந்து கொஞ்சம் வியூஸ்லாம் நல்லா போகும்னு சொல்லிட்டு நம்ம கூட ஒரு நண்பர் இருக்கார், அவர் சொல்லியிருந்தாரு. அதுக்காக வந்தோம். ஆக்சுவலி பிளான் பார்த்தீங்கன்னா காலையில் வந்து ஒரு 4 மணிக்கு இல்லை 3 மணிக்கு வரலான்னாரு. சரி நம்மளும் ட்ரை பண்ணோம். சரி மிட் நைட்டில் போய் என்னடா பண்ண போகிறோன்னு அப்படியே சரி போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணி தூங்கிட்டேன். ஸோ அடிச்சு பிடிச்சி ஒரு 4:30 மணிக்கு எந்திரிச்சு, ஸோ இப்போ கரெக்டாக வந்து ஒரு 6 மணி ஆகுது. கரெக்டாக வந்திருக்கோம். செம்ம க்ரௌடு பின்னாடி. எனக்கு புரட்டாசி மாதிரியே தெரில பாருங்கள், எவ்வளோ மக்கள் பாருங்கள் க்ரௌடு பின்னாடி. இன்னும் உள்ளே போகிறோம், உள்ளே போயிட்டு என்னென்ன மீன் இருக்குது பார்க்குறோம். ஸ்டார்டிங்லேயே பார்த்துட்டோம். ஒரு நிறைய பெரிய மீன்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. வாங்க உள்ளே போயிட்டு மீன்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
தேங்காய் பாருண்ணா, உயிரோட பாறை.
எவ்வளோண்ணா இது? எவ்வளோக்கா?
2200 ரெண்டு பாறை.
2200 ரூபா இந்த ரெண்டு பாறை மீன்.
இதான் 2800, 3000. லைவா இருக்கு, வாங்கிட்டு போங்க.
Okay okay okay
வஞ்சிரமும் லைவா இருக்கு, எடுத்துன்னு போங்க.
கைஸ், அந்த மீன் வந்து 2200 ரூபா சொல்கிறாங்க. எனக்கு அது 2200 ரூபாய்க்குலாம் வந்து வாங்கணுமானே எனக்கு தெரியாது ஆக்சுவலி. ஏன்னா வந்து நான் மீன்லாம் வாங்கி ரொம்ப நாள் ஆகுது, வீட்டில் தான் வாங்குவாங்க. ஸோ என்னை நம்பி வேற ஒரு 2-3 ஜீவன்கள் வந்து காசு கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. அந்த மாதிரி சரி போய் வாங்கிட்டு வாங்க அப்படின்ட்டு சில பேர் வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி ஷீலா மீன், அப்புறம் அந்த தேங்காய் பாறைன்னா அந்த தேங்காய் பாறை 2200 ரூபா சொல்கிறாங்க. இது புரட்டாசி மாதம்னாங்க. நான் கொஞ்சம் சீப்பாக இருக்கும்னு நினச்சேன். இல்லை இதான் சீப்பான ரேட்டான்னு எனக்கு தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு விலை கேட்கவுமே பயமாக இருக்குது. டக்குன்னு ஏதாச்சும் இது பண்ணிட்டாங்கன்னா. லோக்கலுக்கு ஒருத்தரை கூப்பிட்டேன், சரி வாங்க விலை என்னன்னு சொல்லி நீங்கள் கொஞ்சம் பார்த்து சொல்லுவீங்கன்ட்டு. பட் அந்த லோக்கலுக்கு வரமாட்டேன்னு சொல்லிடுச்சு. அதனால் நம்மளே தனியாக வந்திருக்கோம். வாங்க அந்த 2500 ரூபா அது ஒர்த்தா இல்லையான்னு சொல்லி நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து அப்படியே லைனாக போவோம். எங்கள் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா செம்ம பெருசாக இருக்குது. அப்படியே பாருங்கள். நம்ம ஐ மீன் இந்த சைட் மார்க்கெட்டுக்கு தான் ஃபஸ்ட் டைம் வரோம் நான். செம்ம லென்த்தியாக இருக்குது. ஸோ அந்த சைடில் இருக்க மார்க்கெட் தான் நான் போயிருந்தேன் ஆக்சுவலி அதுக்கு முன்னாடி. ஸோ வந்து அடுத்த மீனுக்கு போவோம், போய் ட்ரை பண்ணுவோம் என்னென்ன கிடைக்குது என்னென்ன கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எவ்வளோக்கா இந்த ஏரா?
100, 3 கூட 200.
கூறு
200 1.
இது ஒரு கூறு 200 ரூபாவா? ஒரு கூறில் எவ்வளோக்கா வரும்? எவ்வளோ கிலோ வரும்? ஒரு கூறு 1 கிலோ வருமா இது?
3 1 கிலோ வரும்.
அப்போது 600 ரூபா ஒரு கிலோ.
200 ஒரு கிலோ. 3 200 ரூபா.
ஓ, இது மூணுமே 200 ரூபாவா? Okay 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 fine.
அதுக்கே தான் ஜனங்க.
சாரிக்கா, நான் தான் வந்து தப்பாக இது பண்ணிட்டேன்.
இது 3 200, இது 3 200.
ஓகே ஓகே ஃபைன்.
கிழங்கா குழம்பு வைக்கலாம், யாராவது தொக்கு பண்ணலாம். அதை விட பதார்த்தம்.
சரி, ஆ okay okay okay. Guys, actually நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா தப்பாக வந்து கணக்கு போட்டேன். 3 200 ரூபாவா? நான் வந்து ஒரு கூறு 200 நினச்சிட்டேன். இது எவ்வளோக்கா இது?
என்ன எடுக்காதப்பா.
உங்களை எடுக்கலக்கா. இந்த இது இது
என்னப்பா இதா 150 ரூபாய் கூறு.
ஒரு கூறு 150 ரூபாவா? சரிக்கா. அந்த இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ஃப்ரெஷ்ஷாக இல்லாத மாதிரி தோணுது எனக்கு. ஏன்னா அது கொஞ்சம் பிளாக் பிளாக்காக இருந்தது, கண்ணுமே டார்க்காக இருக்கணும்னு சொல்லி ஒருத்தர் சொல்லி அமிச்சார் எனக்கு. அது கண்ணுமே டார்க்காக இல்லை, கொஞ்சம் பிளாக் பிளாக்காக இருக்குது. ரேட்டு உண்மையாகவே இருக்கானு தெரியல. எனக்கு பிடிச்ச ஒரு மீன் அது, இந்த மீன் தான் அது. அக்கா, இந்த மீன் எவ்வளோக்கா? வெள்ளை வௌவால் தானே இது, கரெக்டா? ஓகே, 600. ஒரு கூறு 600 ரூபாவா இது? Okay fine. ஒரு கூறு வந்து 600 ரூபாவாம் இந்த வௌவால் 600 ரூபா. ஆனால் கொஞ்சம் விலை அதிகம் தான். ஆல்ரெடி வந்து இதுலேயே வாங்கியிருக்கேன் நான். இந்த பட்டினப்பாக்கம் இந்த விவேகானந்தர் இருக்கு பக்கத்தில் வந்து, விவேகானந்தர் இல்லம் இருக்குல்ல பீச்சில், அது பக்கத்தில் வந்து வாங்கியிருக்கேன். பட் ரேட்டு கம்மி தான், அது கொஞ்சம் அதிகமாக சொல்கிறாங்க. இந்த பிளாக் ஓவால் அக்கா, இந்த ஓவால் எவ்வளோக்கா? 300 ரூபாவா? சரி ஓகே. இது 250 ரூபா. ஓகே, குட்டி குட்டியாக இருக்கும். இதோட பெருசாக இருக்கா ஓவால்? நான் மீன் ரேட்டு தானே கேட்டேன், அதான் தப்பாக ஏதாவது கேட்டேன் நான் உங்ககிட்ட? வேணாம், நான் வேறு அக்கா கிட்ட வாங்கிக்கிறேன். ரேட்டு கேட்டால் கூட கோச்சிக்கிறாங்க இந்த அக்காலாம் இப்போல்லாம். ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை நம்ம. கைஸ் இங்கே பாருங்கள், அண்ணன் வந்து வண்டியில் எவ்வளோ மீன் எடுத்துகிட்டு போகிறாரு. ஓ my God, ஃபுல்லாக இருக்குப்பா. ஆனால் இது என்ன மீன்னா இது?
பரலா பரலா.
பர்லா மீனா? ஓ, இதெல்லாம் என்ன ரேட்னா வரும் ஒரு மீன்?
இது 1000 ரூபா வரும்.
1000 ஒரு மீன். 1000. எவ்வளோ கிலோ வரும் ஒரு மீன் இது? ஒரு 3 கிலோ 4 கிலோ 1000 ரூபாப்பா.
3 கிலோ 4 கிலோ வரும்.
பயங்கரமாக இருக்கு பெருசாக. கைஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த போட்லேருந்து இறக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். பின்னாடி ஒரு போட் இருக்குது, அண்ணன் இறக்கிட்டு இருக்காப்புல. ஸோ நமக்கு சொன்ன அண்ணன் இவர் தான். காமிக்கலாம்ல உங்களை வீடியோவில், ஏதோ அண்ணன் தான் சொன்னாப்புல. இது எப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குமா அந்த மீன்?
பயங்கரமாக டேஸ்ட்.
பயங்கரமாக இருக்கும்.
அதேமாரி அந்த கேரையும் நல்லா அதோட உடம்பு ஸ்ட்ரென்த்து.
எது ஸ்ட்ரென்த்தனாக இருக்கும். என்ன மீன் அது?
கேரை கேரை.
கேரையா? அது இந்த மீனா? அது இந்த மீன் கேரை.
ஆமாம் ஆமாம் கேரை.
அந்த மீன் வந்து ஸ்ட்ரென்த்தனாக இருக்கும் நல்லா.
ஆமாம்,
ஸ்ட்ரென்த். ஓகே. ரேராக கிடைக்கிற மீனா இப்போ ரெகுலராக எப்பவுமே கிடைக்குமா?
இது கிடைக்கிறது கஷ்டம்.
அப்படி என்ன பேர் சொன்னீங்க? கேரை.
கேரை கேரை.
கேரை. ஓ,
இது லைன் கேரை லைனு ரொம்ப லாங்கில் கப்பலுங்க போகுதுங்களா?
நடு கடல் போகிற மாதிரி. ஆ
லைனு பூரா தூண்டி தான், தூண்டி மீன் தான்.
ஓகே ஓகே ஓகே.
ஆ.
தேங்க்ஸ்ண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
ஸோ கைஸ், கேரா மீனா, அந்த கேரா மீன் அப்படின்ற ஒரு பேரை வந்து இப்போ தான் வந்து நான் கேள்விப்படுறேன். ஸோ அது கொஞ்சம் ரேரான மீனா. உங்களுக்கு அந்த மீனை பற்றி தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா அது ஃபிஷர்மேன்ஸ்க்கு மட்டுமே வந்து தெரிஞ்ச சில மீன்லாம் இருக்கும், கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி இந்த மீன் வந்து கேரா மீனா. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க அப்படியே போவோம். எங்கள் கேமரா எடுத்தாலே வந்து நிறைய பேர் வந்து டென்ஷன் ஆயிடுறாங்க. ப்ரைஸ் கேட்டால் வந்து சொல்ல மாட்றாங்க ஒழுங்கா. ஆனால் ஹெவி க்ரௌடாக இருக்குது. ப்ரைஸஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு பெருசாக வந்து ஒரு புரட்டாசி மாதம் அந்த சீசனில் கம்மியாக கிடைக்கிற மாதிரி எனக்கு தோணல. நார்மலான ப்ரைஸ் தான் இருக்குது. க்ரௌடுமே வந்து நார்மலாக ஒரு க்ரௌடாக மாதிரி தான் இருக்குது. இந்த புரட்டாசிக்கு வர க்ரௌடு மாதிரிலாம் இல்லை. புரட்டாசிலாம் க்ரௌடு இருக்காதுன்னு நான் நினச்சேன். பட் ஏகப்பட்ட மக்கள் நிற்கிறாங்க. கைஸ் அப்படியே அந்த பின்னாடி காமிக்கிறேன் பாருங்க ஒரு மீன். மக்களே அந்த மீன் பாருங்க மக்களே, எவ்வளோ பெருசாக இருக்குது. பா, ஓ my God, என்ன மீன் தெரியல. அந்த படத்துலலாம் பார்ப்போமே, துள்ளி குதிக்குமே, அந்த மூக்கு நீட்டமாக இருக்கும் அந்த மீனுக்கு. ஓப்பா, எவ்வளோ பெருசாக இருக்குங்க அந்த மீன். அங்கே பாருங்க, எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்க. ஓ my God, ஒரு ஆள் பெருசாக இருப்பான் போல இருக்கே. கைஸ் இப்போ தூக்குன மீன் பெர்மிஷன் கேட்டு அண்ணன்கிட்ட எடுத்துக்க சொன்னார். எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. அண்ணா இது எத்தனை கிலோண்ணா வருது?
42 கிலோ ப்ரோ இது.
42 கிலோவா? அப்பா, இது இதோட பேர் என்னண்ணா இந்த மீன் பேர்?
இதோட பெரிய சைஸ்லாம் வரும்.
சவாரி இது மணி
கோலா, ஏமம் கோலான்னு.
ஏமங்கோலா. ஓ, அங்கே ஒன்று இறக்குறாங்க பெருசாக.
அது மயில், மயில் கோலா.
அது மயில்
மயில் கோலாவா அது? இதெல்லாம் எவ்வளோ தூரம் போனால் கிடைக்கும்ண்ணா உங்களுக்கு? கடலில் உள்ளே போகணுமா?
ஆமாம் ஆமாம்
எல்லாம் ரொம்ப உள்ள போகணும்.
ஆ
அது போட்டு போகிறவங்க பர்ச்சேஸ் பண்ணுறவங்க மீன் எடுக்கிறவங்க அவ்வளோ.
ஓகே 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 கைஸ், எல்லாமே மினிமமாக வந்து அவ்வளோதான் இருக்குது கைஸ் உங்களுக்கு எல்லாமே. இதுவும் 40 கிலோவாண்ணா? ஆ, இதுவும் 40 கிலோ தாங்க பாருங்க. வா,
நான் 4 மணி நிற்கிறேன் உள்ள.
செம பெருசு கைஸ் இது எல்லாமே. எவ்வளோ கேஜிண்ணா வரும் அந்த மீன் மினிமமாக?
வாங்க வாங்க ப்ரோ, கட் பண்ணுங்க ப்ரோ. இது 20 ஸ்டார்ட் பண்ணி 400 வரைக்கும் வரும் ப்ரோ.
ஒரு மீன் 400 கிலோ வரைக்கும்.
ஏமங்கோலா. ஆமாம், 350 வரைக்கும் நாங்கள் எடுத்துருக்கோம்.
ஓ ஓ, டேஸ்ட் எப்படிண்ணா இது எப்படி இருக்குண்ணா?
டேஸ்ட் நல்லா இருக்கும் தலைவா.
இம்போர்ட் பண்ணுற மாதிரியா இல்லை இது இங்கேயே கிடைக்குமா? ஐ மீன் இம்போர்ட் பண்ணுவீங்களான்னு கேட்குறேன். இந்த மீனெல்லாம் நம்ம ஊரில் சாப்பிட்றது தான்.
இல்லை இல்லை,
இதெல்லாம் யாருண்ணா வாங்க இவ்வளோ பெரிய மீன்?
இது எக்ஸ்போர்ட்னா கேரளா மார்க்கெட்டுக்கு போகுது அவ்வளோ.
ஓ, கேரளா மார்க்கெட்டுக்கு போகுமா இது? ஓகே ஓகே, ஏமங்கோலா இது பேர். இது ஆக்சுவலி இந்த மீன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் தான் பார்த்துருக்கேன், அந்த வீடியோவில் பார்த்துருக்கேன் நிறைய. ஆக்சுவலி இதில் வாயை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி வந்து ஒரு மாதிரி சொர சொரன்னு இருக்குது. குத்திச்சுன்னு சின்ன உள்ள ஃபுல்லாக பிடிக்கிட்டு வரும் போல இருக்கு நமக்கு, அந்த மாதிரி இருக்குது. ஸோ பாருங்கள், வாய் கிட்ட ஃபுல்லாகவே எங்கேயுமே அந்த மாதிரி ஒரு மாதிரி சொர சொரப்பாக இருக்குது இதுக்கு ஆக்சுவலி. சரி, அந்த ஏமங்கோலாவை பார்த்தாச்சு. இவங்க வந்து கொஞ்சம் வந்து ஃப்ரெண்ட்லியாக வந்து அந்த மீன் பற்றிலாம் சொல்கிறாங்க. ஏன்னா நிறைய பேர் இங்கே வர்றவங்களுக்கு வந்து மீன் பற்றிலாம் தெரியாது. ஏன்னா இப்போ என்ன மாதிரி ஆளுங்களுக்குலாம் அவ்வளோவா தெரியாது. அவங்களாம் இந்த மாதிரி சொன்னால் கொஞ்சம் நல்லா இருக்குது இந்த மாதிரி இதெல்லாமே. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஐ மீன் வந்து கேமரா எடுத்தாலே வந்து வேணாம் போங்க அப்படின்னு நிறைய பேர் வரும்போது சொன்னாங்க. பட் தெரியாதவங்க இப்போ இந்த வீடியோ பார்த்து நிறைய பேருக்கு வந்து இந்த மீனோட பேர் தெரிஞ்சிருக்கலாம். இந்த மீனோட பேர்லாம் இப்போ தான் எனக்கு தெரியும். அந்த நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், இந்த ஃபாரின் படத்தில் ஃபாரின்ல வந்து ஃபிஷிங் பண்ணுவாங்க இல்லையா, அதோட பார்த்ததோட சரி நான். இது பேர் ஏமங்கோலாவா, கேரளாவுக்கு போத நல்லா இருக்கு. அந்த மாதிரி வந்து யாராச்சும் கேட்டாங்க அப்படின்னா சொல்லுங்க. மீன் ஃபிஷர்மேன் நம்ம நண்பர்கள்லாம், ஏன்னா நிறைய பேருக்கு தெரியாதெல்லாம் தெரிய வரும். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா சைட்லலாம் பாருங்க, பின்னாடி என் பின்னாடிலாம் பாருங்க, ஃபுல்லாகவே வந்து போட் தான் நிற்கிது நிறைய. ஆக்சுவலி இங்கேருந்து வந்து மீன் வந்து இறக்கிட்டே இருக்காங்க, அந்த பெரிய பெரிய மீன் அந்த மாதிரி இறக்கிட்டே இருக்காங்களா, அதனால தான் அங்கேயே நின்றுட்டேன். சரி வாங்க முன்னாடி போய் பார்க்கலாம். அங்கே ஒரு இடத்துல ஏலம் விட்டுட்டு இருந்தாங்க, நான் வரும்போது அதை போய் ட்ரை பண்ணுவோம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
சீலா வாடவா கேட்டாங்க. 400, 400, 400, 500, 500, 500, 500, 1500, 1500 ரூபாய்.
இந்த மீன் 1400 ரூபா. சீலா. Oh my god, 1500 rupees போயிருக்கு. ஸோ மக்களே, நான் வந்து பார்த்தீங்கன்னா இதோட இந்த vlog-ஐ முடிச்சிக்கலான்னு ஒரு பிளான். இங்கே கொடுத்துருக்க ரேட்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் அதிகமாக தோணுது. ஏன்னா புரட்டாசினா கம்மியாக இருக்கும் நாங்கள், பட் இதை விட அதிகமாக இருக்கும் போல இருக்குது புரட்டாசி இல்லைன்னு அதான் நினைக்கிறேன் நான். உங்களுக்கு தெரிஞ்சு இந்த ரேட்லாம் வந்து கரெக்டாக இருக்கா இல்லையான்னு சொல்லி சொல்லுங்கள். அண்ட் ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா ப்ரான், டைகர் ப்ரான் ஒரு இடத்துல ஒரு அண்ணன் வித்துட்டு இருந்தாரு. அது எடுக்க விடல வீடியோ அவங்க. அது வந்து நல்லா பெருசாக இருந்தது, ஒரு கிலோ 700 ரூபான்னாங்க. ஸோ என்னை நம்பி சில பேர் வந்து மீன்லாம் வாங்கிட்டு வர சொன்னாங்க. அவங்களுக்கு இந்த கட்டப்பையெல்லாம் எடுத்துகிட்டு வந்த மீன் வாங்கிட்டு போகலான்ட்டு, பட் வாங்க முடியாத நிலைமை ஆக்சுவலி. ஏன்னா ப்ரைஸ்லாம் எனக்கு வந்து ஓகேவா தெரியல. அவங்க சொன்னது தான், உங்களுக்கு ஓகேனா வாங்கிட்டு வாங்கினாங்க. ஸோ அவ்வளோ பெருசாக தெரியல. ஏலம் விழுற இடத்துல கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஆனால் டக்குன்னு எடுத்து அப்படியே அந்த கடையிலேருந்து எடுத்து பக்கத்து கடையில் விற்க ஆரம்பிச்சிடுறாங்க ஏலம் எடுத்த ஃபிஷ் எல்லாமே. ஸோ இந்த மாதிரி வந்து ஃபிஷ் மார்க்கெட் வந்து சென்னையில் நிறைய இருக்குது, பட்டினம்பாக்கம் இருக்குது. ஸோ மேபி முடிஞ்சால் நெக்ஸ்ட் வீக் சண்டே வந்து பட்டினம்பாக்கம் போய் ட்ரை பண்ணி பார்க்குறேன். அங்கே எத்தனை பேர் வந்து கேமரா எடுக்க வந்து அலோவ் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரில. ஸோ நான் இதோட வந்து இந்த வீடியோ முடிச்சிக்கலான்னு இருக்கேன். நான் சீக்கிரமாக இன்னொரு சூப்பரான ஒரு vlogல மீட் பண்ணுறேன். அண்டில் then, Tada, bye.